நம்முடைய உடல்ல இருக்கிற வலிகளுக்காக நாம நிறைய மருத்துவமனைக்கு போவோம். ஆனா இங்க ஒருத்தர் எந்தவித மருத்துவ முறையும் இல்லாம ஒருத்தருடைய உடல் வலியை குணப்படுத்துறாரு. இது எப்படி சாத்தியம்?
என் பேர் ஜவஹர். ஆக்சுவலாக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 இயர்ஸாக ஒரு 2-3 ஃபீல்டை வந்து நான் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கேன். ஐ மீன் ஒரு ரிசர்ச் மாதிரி தொடாமல் நோயை குணப்படுத்துதல், அதாவது மருந்தில்லா மருத்துவம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது, அல்லது சுகர் இருக்குது, அல்லது வேறு என்ன பாடிலி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணணும்னா நம்ம தொடாமல் அவங்கள குணப்படுத்த முடியுமா? மிகாயோ உஷி அப்படிங்கிறவர் வந்து ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீலிங் தெரபிஸ்ட்டு. அவர் தான் முதல்ல கண்டுபிடிச்சார். அது வந்து பார்த்தீங்கன்னா ரெய்கின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சௌகாக்சியோ இவர் தோற்றுவித்த முறை தான் ஹீலிங் சொல்லக்கூடிய பிராணிக் ஹீலிங், பிராண சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. பட் இது என்னன்னாக்கா அந்த ப்ரொலாங் பண்ணாமல், இப்போ டாக்டரை பார்க்குறீங்க, ஓரளவுக்கு குணமாயிருச்சு, அதுக்கப்புறமும் அந்த நம்ம அதிலேயே நம்ம ஆங்கில மருத்துவத்திலேயே நம்ம நீடிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஒரு மாற்றாக இந்த ஹீலிங் தெரபி, இந்த மாதிரி இந்த அக்கு ப்ரெஷர், அக்கு பஞ்சர், இதெல்லாம் வந்து பேராமெடிக்கல் கான்செப்ட்ஸ் தான். ஸோ இதில் வந்து நிறைய பேர் குணம் அடைஞ்சிருக்கிறாங்க. டச் ஹீலிங், அதாவது தொடு சிகிச்சை, டிஸ்டன்ட் ஹீலிங் தூர சிகிச்சை, செல்ஃப் ஹீலிங் சுய சிகிச்சை, கிறிஸ்டல் ஹீலிங், இந்த மாதிரி 4 விதம். ஒரு சின்ன மெடிடேஷன், ஒரு தியான முறை. இது வந்து மந்திரம் கிடையாது, எதுவும் கிடையாது. இது வந்து எந்த மதத்தினரும் பண்ணலாம். நமக்குள்ள ஒரு எனர்ஜி, ஒரு வைப்ரேஷன் இறங்குறத நம்மளே பார்க்க முடியும். நான் ஒரு ஆக்சிடெண்ட்டில் மாட்டினேன் நடுவில். மருந்து வந்து பெரிய லெவலுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணல. மெயினாக ஹெல்ப் பண்ணது என்னன்னு சொன்னால் இன்னர் மோஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கான்ஃபிடன்ஸ். நமக்கு என்ன ஒரு வழி இருந்தாலும், அது மன ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு வந்து உடல் ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியான விஷயமா இருந்தாலும் கூட சரி, எல்லாத்துக்கும் இந்த பிரபஞ்ச ஆற்றலே ஹீல் பண்ணுறதுக்கு போதுமான. நோயால் பாதிக்கப்பட்டவங்க வருவாங்க, பேய் பிடிச்சிருச்சுன்னு வருவாங்க, ஆவி அடிச்சிருச்சுன்னு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் தேவையானது என்ன தெரியுமா? அவங்களுடைய ஆள் மனமே அவங்களுக்கு பயம் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆள் மனத்தில் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் சக்திகளை இவங்க வாங்கி சேமித்து வச்சுக்கிறாங்க. எல்லா விஷயமும் நம்மளுடைய மன ஆற்றலில் இருக்கிறது.